அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் திடீர் பணவரவு ஏற்பட மிக எளிமையான அருமையான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். திடீர் பணவரவு ஏற்படும் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. அதில் நிறைய திடீர் பணவரவு ஏற்படுகின்ற பரிகாரங்கள் இருக்குது. நிறைய பேர் இந்த பரிகாரம் போட்ட உடனே எந்த நாள் செய்யணும், எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நமக்கு ஒரு அவசியமான ஒரு பண தேவை இருக்குது அப்படின்னா உடனடியாக நாம் அதை செய்யணும். இதற்கு நேரம், காலம், டைம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் இப்போ வந்து உங்களுக்கு அர்ஜென்ட்டாக உங்கள் பசங்களுக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும், அர்ஜென்ட்டாக பணம் வேணும், எல்லா இடங்களிலேயும் நீங்கள் வந்து அதாவது ட்ரை பண்ணிங்க, கிடைக்கல அப்படின்னா இந்த பரிகாரத்தை அந்த நேரத்தில் செய்யுங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்து உங்களை தேடி வரும். எப்பொழுதுமே இந்த செம்பருத்தி பூ, அதிலேயும் இந்த ஒற்றை இதழ் செம்பருத்தி பூவுக்கு அதிகப்படியான மகத்துவம் என்பது உண்டு. அதனால் இந்த ஒரு செம்பருத்தி பூவை வச்சு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். ஒரே ஒரு செம்பருத்தி பூவை எடுத்துக்கங்க. ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணம் வந்து ஸ்டீல் கிண்ணமாகவும் இருக்கலாம், பித்தளை கிண்ணமாகவும் இருக்கலாம், அல்லது மண் பாத்திரமாகவும் இருக்கலாம், அல்லது வெள்ளி பாத்திரமாக இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக்காகவும் இருக்கலாம். இது வந்து மேட்டர் கிடையாது. ஏதோ ஒரு பவுலில், ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த பூவை வந்து அதில் போடணும். போட்டுட்டு உங்களுடைய அதாவது மனைவி அல்லது உங்களுக்கு மூத்தவர்கள், மனைவி வந்து சின்னவங்களாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, இதை செய்வதற்கு சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு கிடையாது. இப்போ வந்து உங்களுக்கு பண தேவை இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து கணவர், அவருக்கு உடனடியாக ஒரு பண தேவை இருக்குது, அவர் வந்து அந்த பணம் வந்தால் தான் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுவார், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் மனைவியை வந்து உங்களுக்கு சுத்த சொல்லுங்க. ஒருவேளை மனைவி இல்லை, அவங்க வெளியில் போயிருக்கிறாங்க அப்படின்னா நீங்களே வந்து சுற்றி கொள்ளலாம். எப்படி சுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்து ஒரு பூவை போட்டுட்டு அந்த ஒரு கிண்ணத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து கிளாக் வைஸ் மட்டும்தான் 3 முறை வந்து சுற்றணும், அவ்வளவுதான். இப்போ வந்து கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லும்போது கடிகார முள் வந்து எப்படி சுற்றுதோ அந்த மாதிரி 3 முறை வந்து சுற்றி நாம் வந்து அந்த தண்ணீரை கொண்டு போயிட்டு பூவோடு சேர்த்து கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடணும். இவ்வளவுதான், மிக எளிமையான பரிகாரம். கேட்டால் இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் இது வந்து நல்ல ஒரு மேஜிக்கை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளவுதான் பரிகாரமே. இதை வந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியான பண தேவை என்பது ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து எங்கேயாவது பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்து திரும்பி வராமல் கஷ்டப்படுவீங்க. அந்த பணம் வந்தால் இதை வந்து நாம் செய்யலாம் அப்படின்னு அந்த பணம் உங்களை வந்து நாடி வரும். அல்லது ஏதோ ஒரு இடத்துல பணம் கேட்டு வச்சிருப்பீங்க, அவங்க வந்து இதோ தரேன் அதோ தரேன் அப்படின்னு இழுத்தடிப்பாங்க. இந்த ஒரு பரிகாரம் செய்வதின் மூலமாக அவர்களே உங்களுக்கு ஃபோன் பண்ணியோ வீடு தேடியோ வந்து காசை கொடுப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பிளாக்கேஜஸ் இருந்தது அப்படின்னா பணம் வந்து வராது. அப்போ இந்த மாதிரி செய்யும்போது அந்த தண்ணீருக்கும் செம்பருத்தி பூவுக்கும் இருக்கின்ற அந்த சக்தியாகப்பட்டது நமக்கு வந்து இயற்கையில் இருக்கக்கூடிய நேர்மறையான அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தி இது வந்து நமக்கு பணத்தை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இது வந்து நாம இது சித்தரித்து சொல்லுகின்ற பரிகாரங்கள் கிடையாது. இது வந்து நம்முடைய ரிஷிகள் நமக்கு சொன்ன பரிகாரங்கள். இதை வந்து ஒரு முறை நான் நம்முடைய சேனலில் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து செய்து பலனும் எங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைச்சிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் வந்து தொடர்ந்து நம்முடைய சேனலில் வந்து சேர்றாங்க. அவர்களுக்காக இந்த பரிகாரம். நீங்கள் ஏற்கனவே செய்திருந்தால் கூட இந்த பரிகாரத்தை வந்து மறுபடியும் செய்யலாம். ஏன்னா பண தேவை அப்படின்றது ஒரு முறை தான் நமக்கு ஏற்படும்னு சொல்ல முடியாது. நமக்கு எப்பொழுதெல்லாம் பண தேவை, அவசரமான பண தேவை ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் செய்து பார்க்கலாமே, வரட்டுமே, என்ன இருக்குது, வந்தால் வரட்டும், வரலன்னா போட்டோம். ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், அதனுடைய நிலை என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதற்கு பிறகு வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படின்றது நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு நல்ல ஒரு மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய செம்பருத்தி பூ பரிகாரம். ஒரே ஒரு பூ இருந்தால் போதும், தண்ணீர் இருந்தால் போதும், இந்த பரிகாரத்தை நாம் செய்து முடிச்சிடலாம். காலை, மாலை, மதியம், இரவு இப்படி எந்த நேரமும் இதற்கு கிடையாது. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.